கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தனி மனிதன் எப்படி சிந்திக்க வேண்டும் கட்டுப்படுத்துது. இது எப்படி சிந்திக்கணுன்றது என்ன? அது ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவது. எப்படி சிந்திக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், எப்படி சிந்திக்கணும்னு சமூகம் சொல்லிடுது. ஒரு ஆண் எப்படி சிந்திக்க வேண்டும் சொல்லிக்குது, எப்படி சிந்திக்கலனா குற்றம் சொல்லிடுது. ஒரு பெண் எப்படி சிந்திக்க வேண்டும்னு சொல்லி வச்சுக்குது, சிந்திக்கலனா அது குற்றம்னு சொல்லி வச்சிருக்குது. ஒரு மகளாக, ஒரு தாயாக, ஒரு மனைவியாக, அது ஒரு சகோதரியாக ஒரு பெண் பல ரோல் எடுக்கிறாங்க. ஸோ மனைவியாக எப்படி நடந்துக்கணும், அம்மாவாக எப்படி நடந்துக்கணும், மகளாக எப்படி நடந்துக்கணும், சகோதரியாக எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்ததுனால ஒரு பெண் இப்படி இவ்வளோ சிந்திக்கணும். ஒரு ஆணை சந்திக்கிறான்னா அப்பா கிட்ட சந்திக்கும் போது அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். காதலனை சந்திக்கும் போது காதலன்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். அப்படி தானே? அண்ணன் தம்பிக்கிட்ட இப்போ நடக்கும்போது இப்போ அந்த பெண் எப்படி சிந்திக்கணும்? வேற மாதிரி எப்படி சிந்திக்க முடியும்? மனிதன் ஒரு சிறைப்படுத்தப்பட்ட விலங்கு, சோசியல் அனிமல். இந்த செட்டப்பில் தான் நீ சிந்திக்கணும்னு ஒன்று சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அப்போ தனி மனிதன் எப்படி தான் சிந்திக்கணும், எப்படி தான் சிந்திப்பான்? இப்போ நான் வேறு மாதிரி சிந்தினான்னு சொன்னேன் தப்பாயிடாது, குற்ற செயலாக மாறிடாது. சுதந்திரமாக சிந்தி, யாரை பார்த்தாலும் பொம்பளையாவே பாரு, அக்கா தங்கச்சின்லாம் பார்க்காத, நீ ஒரு தனி மனிதன், அவங்க ஒரு தனி மனுஷி, எப்படின்னா சிந்தி சொல்ல முடியும்? சிந்திக்கலாம். அப்போ எப்படி தான் சிந்திக்கிறது? அப்போது ஒரு தனி மனிதன் எப்படி சுதந்திரமாக சிந்திக்கிறது? கட்டுப்படுத்தப்பட்டவனாக இருக்கிறானே. ஒரு ஒரு மதத்துக்காரனும் எப்படி சிந்திப்பான்? ஒருத்தனுக்கு ஒரு ஒரு விநாயகர் பொம்மை இருந்தால் அதை பார்த்துட்டு அவன் எப்படி சிந்திப்பான்? அப்படி சுதந்திரமாக சிந்திச்சுன்னா விடுமா இந்த உலகம்? அது என்னங்க கருங்கல் இல்லை, தலையை வெட்டி எப்படிங்க வச்சு செட்டப் பண்ண முடியும்? வெட்டின தலையை திருப்பி வைக்கவும் முடியாது. இதில் வெட்டி இன்னொரு விலங்கு வந்து உள்ளே வச்சுக்கிறானுங்க. எப்படி இந்த நரம்பு சிஸ்டம்லாம் ஒன்றாச்சு? எப்படி அந்த கீழே இருக்கிற உடம்பு அப்படி ஒத்துச்சு? இது நாங்கள் சாமிங்களுக்கெல்லாம் நாலு கை இருக்குது, பின்னாடி ஷோல்டர் எப்படி இருக்குது, பின்னாடி அந்த ஜாயிண்ட்லாம் எப்படி இருந்திருக்கும், கழுத்துக்கிட்ட இருந்து எலும்பு மாறிச்சா, ஷோல்டர் நாலு இருந்ததா, இந்த முதுகில் எப்படி அது செட்டில் ஆயிடுச்சு? கேள்வியா இல்லையா? ஆல்மா சிந்திக்க சொன்னால் தனி மனிதன் சிந்திச்சா ஒத்துப்பாங்களா? சுதந்திர சிந்தனை இருந்தால் ஒத்துப்பாங்களா? சுதந்திர சிந்தனை இருந்தால் நல்லது இல்லை சமூகத்துக்கு. இன்னொரு பக்கம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கிட்ட எப்படி வாழ்றது தெரியல. சரி, இந்த சமூகத்தில் நடக்கிற அசிங்கத்தெல்லாம் ஒருத்தன் சிந்திச்சு சொன்னா ஒத்துப்பீங்களா?
சிந்திக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்குதா மனிதனுக்கு? இதில் வர நல்லா சிந்திக்கிறது எப்படி? நன்மை பயக்கிற மாதிரி சிந்திக்கிறது எப்படி? சரியாக சிந்திக்கிறது எப்படி? எப்படி சிந்திக்க முடியுமா? சிந்திக்கிறாங்களா முதல்ல எல்லாரும்? தன்னலமும் பிறர் நலமும் பார்த்து சிந்திக்கணும். சிந்திக்கணும் எப்படி சிந்திக்கணும்? ஒரு மனிதன் தன்னலம் தன்னலம் கருதியும் சிந்திக்கணும், பிறர் நலம் கருதியும். என் சிந்தனை, என் த என்னுடைய சுய சிந்தனை, எனக்கு புரிதல், என் புரிதல் விசேஷமாக ஆயிடுச்சு அப்படின்றதுனால வேண்டி என் சிந்தனையை நான் பகிரங்கமாக எல்லாருக்கிட்டையும் சொன்னால் அது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்னா, எனக்கு சிந்திக்க தெரியுது, மதங்கள்லாம் தேவையில்லை, கடவுள் ஒன்று தான், மதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா இருங்கன்னு தான் நான் சிந்தித்தேன். நான் சிந்தித்த விதம் நான் என்ன சொல்கிறேன், மதங்கள் இருக்கிற ஏற்றத்தாழ்வு அசிங்களெல்லாம் எடுத்து சொல்கிறேன். ஒரு மதத்துக்கு மட்டுமே திட்டம் தான் எனக்கு பிடிக்காதவன், என் வளர்ச்சியை ஒத்துக்க முடியாத ஒரு சில பேர் அதை போய் ஒரு குற்றமாக ஆக்குறாங்க, குற்றம்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சிந்தித்த விதம் தப்பா? முற்று பெற்றுச்சா சிந்திச்சது? அப்புறமா எப்படி குற்றம்னு சொன்னோடனே நான் மாற்றிக்கினேன். எது தப்பு? நான் சிந்திச்சதா இப்போ சிந்திச்சு மாற்றிது மாற்றிக்கிறதுக்கு சிந்திச்சதா? அதுவும் சிந்தனை தானே, அதுவும் சிந்தனை தான். இப்போ மாற்றின வந்து பேசுதானே தான். இப்போ எது எது சரி எது தப்பு எப்படி சிந்திக்கிறது? இப்போ குற்ற செயலெல்லாம் நான் சொல்லாமல் சொல்லக்கூடாதா? மதத்தில் இருக்கிற அசிங்கத்தெல்லாம் எனக்கு சிந்திச்சு தெளிவாயிட்டேன், சொல்லலாமா சொல்லக்கூடாதா? என்ன இப்படி சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொன்னால் சிரிச்சல் ஆரம்பிச்சிருவாங்களே, சொல்லுன்ற அம்மா ஐயா உள்ளே போய் உட்காந்துட்டு நினைக்கிறியா? சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஆ, எப்படி சொல்லணும்? நீ ஒரு டிவைஸ் எல்லாம் வச்சு ரகசியமாக வைத்து கே ரெக்கார்ட் பண்ணிப்பேன், நான் என்ன பண்ணுறது? நான் தனியாகவே சொல்கிறேன்னே வச்சுக்குவோம். தனியாக என்னை பேட்டி எடுக்கிற மாதிரி ஏற்றி இந்த மாதிரி மோசமான சிந்தனையோடு சுற்றுறான் இருந்தாலும் என்ன சொல்லியா? மனிதனுக்கு சிந்திக்கிற சுதந்திரம் கிடையாது. ஒரு நாட்டில், ஒரு மதத்தில், ஒரு மொழியில் பிறந்துட்டியானா உனக்கு என்ன கிடையாது? சிந்திக்கிற சுதந்திரம் கிடையாது. அதனால் சும்மானா சுதந்திரம் போய் சொல்லிக்கலாம். நீ சிந்திக்க கடமைப்பட்டவனாக இருந்தாலும் கூட, உங்களால் சுதந்திரமாக சிந்திக்க முடியுமானாலும் கூட, நீங்கள் செயல்முறைப்படுத்தவே முடியாத அளவுக்கு தான் உங்கள் சிந்தனைக்கும் உங்களுக்கும் நிறைய இடைவெளி இருக்குது. நீங்கள் சிந்தித்தெல்லாம் பேச முடியாது, பேசக்கூடாது. சிந்தித்ததெல்லாம் சொல்ல முடியுமா? தோன்றதெல்லாம் ஒருத்தரை கூட பேச முடியுதா? என் எதிர ஒரு புள்ள போகிறாங்க, அழகாக இருக்கிறாங்க, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்கன்னு ஒரு ஆண் சொன்னால் என்ன நினைக்கிறாங்க? இந்த பிள்ளையை பார்த்து அழகாக இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. ஒத்துப்பாங்களா? சொல்லாமா? உண்மை தானே, அழகாக இருக்கிறாங்க தானே. என் உணர்வுகளை எதுவும் தூண்டினாங்க. காம வயப்பட்டது கூட உண்மைதான். இப்போ காம வயப்பட்டு கவிதை கூட எது கூட உண்மைதான். அந்த கவிதை கொடுக்கலாமா? அன்று வந்து போனா எடி அழுகு மயில் போலே மாமன் வளர்த்த பெண்ணே மாணிக்கமே கேளாய். மயிலை நினச்சி இங்கே மயிலுக்கிறதுக்கே வந்துட்டேன். இப்போ நான் அதை சொல்லலாமா?
அக்காவை காதலிச்சுட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கின்னு அக்கா பேரை பொண்டாட்டிகிட்ட சொன்னால் வேதனை ஆயிடுறாள், என்ன பண்ணலாம்? அக்காவை காதலிச்சேங்க, தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கினேன், இப்போ அக்கா பேரை சொன்னால் சிந்தி தப்பாக இது, என்ன பண்ணலாம்? என்ன சிரிக்கிற, என்ன சொல்லுங்களேன். கேள்வி கொடுமையாக இருக்குதே. நீங்கள் சிந்திக்கலாமா சிந்திக்கக்கூடாதா? சிந்திக்கலாம், செயல்படக்கூடாது அப்படி சொல்லலாமா? நீ என்ன வேணா சிந்திச்சுக்கோ, ஆனால் செயல்படாத அப்படி சொல்லலாமா? செயல்படாததுக்கு எதுக்கு சிந்திக்கணும்?
ரகசியமாக செயல்.
ஆ
ரகசியமாக செயல்.
புரியல.
ரகசியமாக
ரகசியமாக வச்சுக்கணும்.
செயல்படுத்தணும்.
ஒரு ரகசியமாக செயல்படுத்தணும், நேரடியாக செயல்படுத்தக்கூடாது. இல்லை, இந்த கேள்வி புரியுதா உங்களுக்கு? கரெக்ட் தான் நான் கேட்குறது. என்ன அண்ணன் என்ன சொல்கிறீங்க? எப்படி சிந்திக்கணும்? சிந்திக்கலாம், ஆனால் செயல்படக்கூடாது. அப்போ செயல்படுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. என்னை கேட்டு நான் நான் பண்ணு சிந்திக்கடா, இப்படிலாம் சிந்திக்கணும் என்ன பாவமா? நான் சிந்திக்க தான் பேசிக்கிறேன். எல்லா சத்சங்கத்துலையும் எல்லா பேச்சுமே என்னத்துக்கு தான் பேசுகிறேன். எதுக்கு கேட்குறேன் எல்லா கேள்வியும்? சிந்திக்க வைக்கிறதுக்கு தான். சரி, சிந்திச்சு செயல்பட்டீங்களான்னு கேட்குறேன் நான். சிந்திச்சு பார்த்து சிந்தனை மாற்று, சிறுசாக இருக்கையில் திருத்திக்கோ. சிந்தனையிலே தவறு ஏற்பட்டால் அங்கேயே திருத்திக்கோ. குற்ற செயல் ரெண்டு முறை நடக்குதுன்றார் இயேசுநாதர். ஒன்று மனதில் மொத்த முதல்ல, அப்புறமா வெளியேன்றார். எந்த ஒரு பாவச் செயலும் மனசில் முதல்ல நடந்தது தான். திருடணும்னு நினைக்கும் போது திருடணும் முதல்ல, திருடுறது ரெண்டாவது தான். இப்போ ஒரு செயலும் ரெண்டாவது வாட்டி தான் நடக்குது. ஒரு செயல் இருக்குது இல்லை, நீங்கள் பார்க்குறீங்களே ஒரு செயல், எந்த ஒரு செயலுமே ஒருத்தர் சுற்றியெல்லாம் ஆணி அடிக்கிறான்னு வச்சுக்கேன், ரெண்டாவது வாட்டி தான் நடக்குது. அவர் முதல்ல என்ன பண்ணார்? ஆடினா நினச்சாரு, ஆல்மா அடிக்கிறாரு. இப்போ நினச்ச வேகத்தில் நினச்சதும் செஞ்சதும் ஒன்றாகுதா? முதல்ல ஒரு செயல் செஞ்சிட்டாரு, திரும்ப வெளியே போய் செஞ்சார். அப்படி தானே? இந்த வீ இந்த பில்டிங்கை முதல்ல சிவயோகி ம மனசுக்குள்ளே கட்டினார், ஆல்மா வெளியே கட்டினார். அப்படி தானே? அது கட்டினே போனார், அது ஆயிடுச்சா? எப்படி சிந்திக்கணும், எப்படி சிந்திக்கக்கூடாது? சார் கட்சி வரைக்கும் எப்படியே ஓட்டியிருந்தால் பதில் தான் என்ன? ஒரு தனி மனிதன் எப்படி சிந்திக்கணும், எப்படி சிந்திக்கக்கூடாது? நீங்கள் எதை வேணால் சிந்திக்கலாம், நடைமுறைக்கு சாத்தியமானதை மட்டும்தான் சிந்தனையில் அதிகமாக வச்சுக்கணும். நடைமுறைக்கு சாத்தியமில்லாததான் சிந்தையிலேருந்து என்ன பண்ணிடணும், எடுத்துடணும், வேறு வழி இல்லை. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு மனிதன் எப்படி சிந்திக்கணும்னா தேவையை அடைந்து விடுவது எப்படி? ரகசியமாக கூட தேவையை நான் அடையணும், என் தேவை என்னன்னு எனக்கு தெரியணும், அதை அடையணும், அதுக்காக நான் சிந்திக்கணும், அவ்வளோதான். அப்போ சிந்திக்கிறது முக்கியம் இல்லை, தேவை தான் முக்கியம். ஒரு மனிதன் சரியாக சிந்திக்கணும்னா அவனுக்கு என்ன இருக்கணும்? முதல்ல தேவை தெரியணும். அப்போ தேவை தெரிஞ்சிச்சானா, தேவை எதுன்னு அவனுக்கு புரிஞ்சிச்சானா அதை அடையிறதுக்கு சிந்திக்கணும், அவ்வளோதான். தேவை தெரியணும், தேவை அடையிறதுக்கு சிந்திக்கணும். அவமானம் மானம்லாம் பார்க்கக்கூடாது.
எப்படி எந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம நம்மளை வெளிப்படுத்தலாம், எந்த மாதிரி நம்ம கேட்கலாம், எந்த மாதிரி பேசலான்னு புரிஞ்சிச்சானா. அப்பா கிட்ட போய் ஒரு மகள் அவளுக்கு தேவையானதை கேட்கணுன்னா அவர் எந்த நேரத்தில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் happy யாக இருக்கிறாரோ அந்த நேரத்தில் போய் என்ன பண்ண, நைஸா ஆ எனக்கு இது வேணும் அது வேணும் என்ன பண்ணலாம் கேட்டு வாங்கிக்கணும். ஒரு வெறுப்பாகிறாரு, ஒரு டென்ஷனாகிறாரு, அன்னைத்தி போய் எதனா ஒன்று சொன்னால் என்ன பண்ணுவார் ஒரு மேலாம். அப்போ அப்பா கிட்ட என்ன தேவைன்னு புரிஞ்சிச்சேன்னா நான் சிந்திக்க எப்படி சிந்திக்கினா செயல்படுறோம், செயல்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி சிந்திச்சு செயல்பட்டு சாதிச்சுக்கணும், அவ்வளோதானே. அப்போ மகளுக்கோ மனைவிக்கோ நீ என்ன ரோல்னா எடுத்துக்கோ, அவங்கக்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, கணவன்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, அண்ணன்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, அப்பா கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, புரியுதா? ஆணுக்கும் அதே மாதிரி தான், மனைவிக்கிட்ட என்ன தேவை இருக்குது. அப்போ ஒருத்தர்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, யாரோ ஒருத்தர்கிட்ட எனக்கு என்ன தேவை இருக்குது, அந்த தேவையை நான் எப்படி நிறைவேற்றிக்கிறது. இப்போ சிந்திக்கணும், ஒரு தனி மனிதன் எப்படி சிந்திக்கணும்? தேவைன்னு பொருட்டு சிந்திக்கணும். சரி தப்பு சிந்திக்கிறதுல கிடையாது, நடைமுறைப்படுத்துறதுக்கு சிந்திச்சுக்கோங்க. தேவைன்னு பொருட்டு சிந்திக்க சிந்திச்சிங்க, அதை நடைமுறைப்படுத்துறது எப்படின்றது சிந்திச்சுக்கோங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க, அவ்வளோதான். அப்போ சரியாக சிந்தித்தல்ன்றது சாத்தியம் இல்லை. ஏன்னா உன் தேவை தப்புன்னே சொல்கிறதுக்கு ஆளுகிறான், உன் தேவையே தப்பு அப்படின்னு சொல்லுறான். ஒரு பால் உணர்வு இருபது பத்து வயசில் பாஞ்சு வயசில் இருபது வயசில் ஆளாளுக்கு வயசு வயசில் வரும், எந்த வயசில் வரும்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. இந்த வயசில் தான் வரணும்னு அரசாங்கம் சட்டம் போட்டு வச்சுக்குது, இருபத்தி ஒரு வயசில். இப்போ உனக்கு பதினேழு வயசில் பால் உணர்வு வந்து எவருக்குன்னா I love you சொன்னேன்னா போக்சோல பிடிச்சி போட மாட்டாங்க, போடுவாங்களா போட மாட்டாங்களா? இப்போ தேவைன்னா பதினேழு வயசுலேயே உனக்கு காமம், அதை அடையிறதுக்கு நீ நல்லா தான் கேட்ட, இந்த மாதிரி மானே தேனே மரகதமே நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கலாமா, கட்டின்னு ஓடலாமா, ஓட்டு கட்டிக்கலாமா அப்படின்னு சொன்னால் தேவை தானே, தேவை தானே சிந்திச்ச. இப்போ தேவையே உனக்கு இருபத்தி ஒரு வயசு தான் வரணுன்றான். இப்போ என்ன பண்ண போகிற சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ தேவை தேவைக்கு சிந்திக்கணும்னு நான் தான் சொன்னேன். தேவைக்கு சிந்திக்க முடியுமா உங்களால்? யார் நீங்கள்? அப்பா ஒரு அடிமைக்கு நான் எப்படி சிந்திக்கணும்னு சொல்லிக்க முடியும்? புரியுதா? நானும் ஒரு பெரிய அடிமை வரோம், எனக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குதுன்னு பொய் சொல்லுங்கிறானுங்க, புரியுதா? பாதிக்கப்பட்டவன் வரோம், என்னை வந்து கேட்குறீங்களே, நான் பாவம் இல்லையா? ஆனாலும் சொல்கிறேன், இதெல்லாம் இவ்வளோ சொல்கிறேன். அப்போ சிந்தி செயல்படுத்தும் போது அரசாங்கத்துக்கு தெரியாமல் செயல்முறைப்படுத்து. ம் பதினேழு வயசு பொண்ணுக்கிட்ட போய் சொன்னால் தான் வானானுவா. போட்டோ எடுத்து வந்து பார்த்தா யாருன்னா என்ன செய்ய முடியும்? கதவு மூடிக்கோ, ஃபோட்டோ பார்த்து I love you மானே தேனே, இருபத்தி அஞ்சு வருஷம் நாலு வருஷம் பொத்துனுக்கணும். ஆனால் சொன்னால் கேட்க மாட்டேங்குது உள்ள உடலாவையெல்லாம் அழு. உன் சிந்தனை எங்கே திரும்பி விட்டுச்சு உன்னை?
அடிமை நாமெல்லாம், சுதந்திரமற்ற முட்டாள்கள், நம்ம கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ்ற விலங்கை விட மோசமானவர்கள் நாம். சிந்திக்கிற உரிமை உண்டா உண்டா நமக்கு? ஆ, கிடையாது. அதில் வர நான் பகிரங்கமாக உங்களுக்கு சொல்லலாமா? இந்த கேள்விக்கு ரகசியமாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோ. இது பயங்கர ரகசியம். இதெல்லாம் எப்படி சிந்திக்கணுன்றது நான் சொல்லித்தரேன். உனக்கு உபதேசமே எப்படி சிந்திக்கணுன்றது தான். நீ இது வரைக்கும் எப்படி சிந்திச்சிருந்த, என் உபதேசம் கேட்டு பாரு, ஆல்மா சிந்தனையே மாறிடும். உனக்கு கடவுள் இருக்குதா இல்லையா தெரியுமா? முதல்ல இந்த கேள்வி உனக்கு ஷாக்காக இருக்கும். என்னடா அவன் கடவுள் இருக்குதா இல்லையான்னு கேட்குறானே. ஆமாம், இருக்குதா இல்லையா தெரியுமா உனக்கு? சும்மா சாமி கும்பிட்டுக்கிற. நிறைய பேர் பதில் நான் சொல்கிறாங்க, இருக்குது. எங்கடா எப்படி இருக்குதுங்க, நான் நம்புகிறேன், அவ்வளோதான், போதும். நம்புற நாய்க்கு வேற என்ன ஓனா? ம் நம்புற நாய்க்கு செக்கு சிவலிங்கம் எல்லாம் என்ன தான், ஒரு கருமம் தான். இவனை சிந்திக்க சொன்னால் என்ன பண்ணுவான்? நம்புறதே உனக்கு வாழ்க்கையை வச்சுக்கிறான், அப்படிதானே? அவன் நினச்சினுக்கிறான் நம்ம சரியா இருக்கிறோம், நம்மளுக்கு நேற்ற மாதிரி தாங்கிறாங்கன்ட்டு. என் புருஷன் தான் துடை துடை எனக்கு மட்டும் அப்படியாகிறான் அவன். சொல்ல சொல்ல சத்தியமாக தெரியாதுன்னு சொல்ல சொல்ல அக்காவை அக்காவை காதலிச்சுட்டு தங்கச்சி காலைங்கிறான். அக்கா பேர் சொல்கிறதுனால ஓ இவன் அக்காவை காதலிச்சான் தெரியாமல் கா இருக்கிறா சொல்கிறதுனால வேதனைப்பட்டு உண்மையாக வேதனைப்படுறா. வேதனை பண்ண கல்யாணம் பண்ணிக்கலாமா? திரும்ப பேர் சொல்கிறேன், டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட வேண்டியது தானே. ஏன் போல, ஏங்க செய்யலை? தேவையான போட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறோம் நம்ம? அது சகிச்சு அப்புறமா என்ன? அப்போ சகிச்சிப்ப, தேவைப்புக்காக மாற்றிப்ப, நடிப்ப, போராடுவ, துக்கப்படுவ, எல்லாத்தையும் செய்வ. என்னை வந்து எப்படி சிந்தித்து ஒரு தனி மனிதன் கேட்ப. என்னையா இது கதை இது?
கொஞ்சமாவது நல்ல சிந்தனையா?
ஆ, நல்ல சிந்தனையா இந்த மாதிரி கேள்வி கேட்குறிய உனக்கு?
கொஞ்சமாவது நல்ல சிந்தனையா?
என்னை மாட்டி விடலான்னு பார்க்குறியா நீ? இப்போ சொல்லு, தனி மனிதன் எப்படி சிந்திக்கணும்? காட்சி வரைக்கும் என்னப்பா யோசித்து யோசித்து பார்த்தேன்னு வச்சுக்க, தூக்கம் வந்துட்டு இருக்கும், தூங்கிட்டு இருப்பேன். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு சிந்திச்சு தூங்கி நிற்கிறேன். போய் படுப்பேன், எதனா நினைப்பேன், சந்தோஷமா இருந்தால் சந்தோஷம் பண்ணு கொஞ்ச நேரம் இருப்பேன், அப்படியே தூங்கிடுவேன். இல்லை போய் படுப்பேன், கொஞ்ச நேரம் துக்கப்படுவேன், துக்கப்பட்டு போய் தூங்கிடுவேன். இவ்வளோ தான். துக்கமாவோ அல்லது சந்தோஷமாவோ படுத்து கொஞ்ச நேரம் பேசணும், பேசிட்டு பேசினே இருப்பேன். அது சொல்லும் சனினே தூங்குடின்ட்டு. அது கூட அதுவா தூங்கிட்டேனே தான் ஆச்சு. இல்லை சனினே தூங்குடா அப்படின்னு சொல்லணும். அப்புறமா தான் தூங்குனேன். திரும்ப போய் வேண்டியா இருந்தால் திரும்ப ஃபஸ்ட் இருந்து வரணும். கட்சி வரைக்கும் என்ன தான். ஆமாம், பாட்டு வர பாட்டாங்க, நல்ல பாட்டு. சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை, சிந்தனை செஞ்சா தீவினை அகர்ந்துடுமா அதிகமாயிடுமாயா? சிந்தனை செஞ்சா தீவினை குறையுமா அதிகமாகுமா? சிவ இதுல வர சிவகாமி மகனை சண்முகனை குகனை இருக்கிறவங்களே பத்த மாட்டேங்குது. இதுல வர இவங்கள வர எங்க நினைக்குது? சிந்தனை என்ன பண்றது? தனி மனிதன் எப்படி சிந்திக்க வேண்டும்?
பதில் இருக்குதா இல்லையா? இருக்குது, ரகசியமாவான்ற. அதெல்லாம் சும்மா பேச்சு, சிந்தனையெல்லாம் இல்லை, செயல்படு. எப்படி செயல்படுமோ அப்படி செயல்பட்டு சந்தோஷமா இருந்துட்டு போயினே இரு. உலகம் இன்பத்துக்கு காத்து கிடக்கு, அவ்வளோதான். உலகம் எது காத்துனுக்குது? இன்பத்துக்கு. நீ பிறந்தது இன்பத்தில், வாழ போகிறது இன்பத்தில். இன்பமாக இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் எப்படியெல்லாம் உண்டோ அப்படியெல்லாம் சிந்தித்து சந்தோஷமாக இரு. எப்படி சிந்திக்கணும்?
இன்பமாக இருக்கும்.
நான் என்ன கேட்ட பகிரங்கமாக ஒரு பதில் எவனும் எவனும் என்ன எதுவும் பண்ண முடியாத ஒரு பதில் என்னடான்னா, இதுக்கு மற்ற பதிலாம் நான் சொல்ல மாட்டேன். சொன்னால் அதெல்லாம் தனியாக கேட்டுக்கோ, அதெல்லாம் நான் ரகசியமாகவே சொல்கிறேன். நான் இன்புற்று இருக்க வேண்டும், அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சிந்திக்கணும், அவ்வளோதான். சமூக சிக்கலை மாட்டக்கூடாது, அடிமைன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் இப்போ வெளியே ஒரு மாதிரி உள்ள ஒரு மாதிரி இருக்கிறானுங்க. ஆளாளுக்கு நாலு மாஸ்க் வச்சுக்கிறான், எந்த மாஸ்க்கு எப்போ போட்டுப்பான்னு தெரியாது. ஆமாம், நம்ம போய் கேட்கும்போது தான் நீங்கள் இப்படியே பார்த்தீங்க, நான் உங்களை தங்கச்சியால பார்த்தேன்னுவான். இல்லை தங்கச்சின்னு சொல்லிட்டா ஐயோ நான் நான் உன்னை காதலியால் பார்த்தேன்னுவான். அப்படி தானே அவன் இஷ்டம், எப்போனா எப்படி வேணா பெல்ட் அடிப்பான், ஒன்றும் செய்ய முடியாது. பேசுறது போனது வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே ஃபக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்ட போய் பேசுனா நான் உன்னை அப்படியே பார்த்தேன், சகோதரி மாதிரி பார்க்கலையான்றுவான். அத்தனையும் நடிப்பானா? ஆமாம் நடிப்புன்னுவான். அந்த மாதிரி சிந்தனையில் ரொம்ப பெஜரான ஆள் யாரு? சிந்திக்க தெரிந்த விலங்கு மனிதன். அவன் சிந்தனையில் எவ்வளோ கரெக்ட் இருக்குமோ அவ்வளோ கரெக்டு ஆயிடுச்சு. பயங்கரமாக சிந்திக்கிறான் ஒருத்தன். ஒரு ஒருத்தனும் பார்த்தா சிந்திக்கவே தெரியாத மாதிரி ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, சிந்திக்கிறது எப்படின்னு. அவர் சிந்திக்காம கேட்டிருப்பாரு அந்த கேள்வியை,
நேரம் என்ன சிந்திச்சு?
சிந்திக்காம கேட்டிருப்பாரு அந்த கேள்வியை. அவரு ரொம்ப சிந்திச்சுக்கிறாரு அவரு, அதனால தான் என்ன கேட்கிறாரு அவரு. பிரச்சனை எங்க அவ பிரச்சனை வராத மாதிரி சிந்திச்சுக்கோ, சந்தோஷமா சிந்திச்சுக்கோ, இன்பமா இருக்கிறதுக்கு சிந்திச்சுக்கோ, கொண்டாட்டமா இருக்கிறதுக்கு சிந்திச்சுக்கோ. புரியுதா? இதுல நேர்மை மட்ட மயிரெல்லாம் எடுத்து ஓரம் வை, அதெல்லாம் சும்மா பேச்சு. நான் அப்படி சொல்லிட்டேன். ஆமா, இந்த இந்த சமூக ஒழுக்கம் ஒரு ஒன்றுத்துக்கும் உதவாது, ஒரு மயிருக்கும் உதவாது. ம் சும்மா இவ்வளோதான். செத்துட்டேன்னா எவனா எதனா பண்ணுவானான்னு பாரு. கூட சாவத்துக்கு எவனா இருந்தான்னா அவன் பேச்சு கேளு, கூடவே செத்துருவான் அப்படின்னு. கூடவே சாவலான்னு ஊந்தவனே தப்பிச்சுட்டு சிங்களத்து சிங்க குயிலுன்னு பாட்டு பாட்டுக்கிறான். கூடவே ஊந்தான், கூடவே ஊந்துட்டு அப்புறமா வந்து நம்ம பார்த்துட்டு வந்துக்கிறோம். பார்த்தீங்களா இல்லையா? ஆ, சிங்களத்து சின்ன குயிலே எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லும் மயிலே. ஏற்கனவே ஒரு சிங்கத்தை சாவச்சிட்டான் ஒரு குயிலை, இப்போ சிங்களத்து சிங்க குயிலை பிடிச்சிங்கிறான். இந்த உலகம் அப்படிதான் மோசமான சல்லிப்பைய. எப்போ வேணா எப்படி வேணா ரூல்ஸை மாத்திப்பான், தேவையான பொருட்டு என்ன வேணாலும் நடிப்பான். இதில் வர நான் நான் இவனை இப்படி சிந்தின்னு சொன்னா அப்படி செய்வான். அது மாதிரி சிவயோகி தான் இப்படி சிந்திக்க சொன்னாருன்னுவான். நான் தெளிவாக சிவயோகி உங்களுக்கு சொல்கிறேன், உனக்கு சந்தோஷமும் கொண்டாட்டமும் இன்பம் தர்ற விதத்தில் சிந்திச்சுக்கோ, உன்னை நீ தற்காத்துக்கோ. இதுக்கு மேலே உனக்கு புரியல, சில தடவை என்னால் சிந்திக்கவே தெரியல அப்படின்னா வந்துரு, இல்லைன்னா அங்கேயே கூட இருந்துரு. பதில் ஓகேவா? என்ன பதில்?
அது பதில். என்னையா பதில்? ஆ, உனக்கு துன்பம் கஷ்டம் வராத அளவுக்கு சிந்திச்சு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.